அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியை கொஞ்சம் பாருங்க. வந்தா சாப்பாடு வைக்கப்பட்டிருக்கிறது. விருந்தாளி அமர வச்சு கொஞ்சோண்டு சாப்பாடு. விருந்தாளி அவர் சாப்பிட மாட்டார், இவர் சாப்பிடாட்டி. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரும் உட்காருகிறார். சாப்பிடுவது போன்று பாவனை செய்வதற்கு சாப்பாடு எடுக்கிற மாதிரி போய் விளக்கு அணைக்கிறார். எந்த விளக்கால ஒளியா நின்றுச்சோ அந்த விளக்கை அணைத்தார் அவர். எப்படி சாப்பாடு எடுக்கிற மாதிரி போய் அணைத்தார். ஏண்டா அப்ப இருட்டாகிரும். இருட்டானா அவர் சாப்பிடுறது போன்று நடிக்கிற நேரம் விருந்தாளி வயிறார சாப்பிட்டு போகணும். சுபஹானல்லாஹ். முஸ்லிம் என்றால் யார்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மூமின்கள் என்றால் யார்? அவருடைய கல்புகள் எப்படி இருந்துச்சு? எந்த கேமராவும் இல்லை, எந்த சிசிடிவியும் இல்லை, எது இருட்டு. ரப்புடைய திருப்தி மட்டுமே வேணும் என்பதற்காக வேண்டி தன்னை பசியில் போட்டுக்கொண்டு தன் மனைவி பசியிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய விருந்தாளி, அது ஒரு பெரிய பாக்கியம். அவர்களை சங்கைப்படுத்தணும். ஏன்? மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ்வை மறுமையும் நம்புகிறார்களோ அவர் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் என்று கூறுவான். அதாவது ஹதீஸ் சொல்கிறது, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு. யார் அல்லாஹ்வை மறுமையை நம்புகிறார்களோ அவர் அண்டை வீட்டாரோடு நல்லா நடக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்.